தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் ஈரோட்டில் கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டத்தில் பேசி வருகிறார். அப்போது அண்ணா மற்றும் எம்ஜிஆர் ஆகியோர் தமிழ்நாட்டின் சொத்து, நான் அவர்களிடமிருந்து கொள்கைகளையும் அரசியல் வியூகங்களையும் எடுத்துள்ளேன். இதனை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. நாங்கள் எம்ஜிஆர் மற்றும் அண்ணாவின் பெயர் மற்றும் புகைப்படங்களை பயன்படுத்துவோம். உங்களுக்கு தான் தமிழக வெற்றி கழகம் ஒரு பொருட்டே இல்லையே, அப்புறம் எதற்கு கதறுகிறீர்கள்? இது எப்படி இருக்கு என்றால் எங்களுக்கு பயமில்லை, எங்களுக்கு பயமில்லை என்று சொல்லிவிட்டு கால் நடுங்கியபடி சின்ன குழந்தை நடந்து செல்வது போல இருக்கிறது. முதல்ல மண்டையில இருக்கிற கொண்டைய மறைங்க சார். சும்மா மாறு வேடத்தில் மறு வைத்து விட்டு மீடியா ஆளு ஆடியோ ஆளுன்னு வரீங்க. எங்களுக்கு யாருன்னு தெரியாதா? தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு நீங்க கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற காசு தான் துணை, ஆனால் எனக்கு மக்கள் மேல வைத்திருக்கும் பாசம் என்கின்ற மாஸ் தான் துணை என்றார். மேலும் களத்தில் இருப்பவர்களை மட்டுமே எதிர்த்து அரசியல் செய்ய முடியும் என்று, இல்லாதவர்களை எதிர்த்து அரசியல் செய்ய முடியாது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.